ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான கிறிஸ்பியான ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி கிட்ஸுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி கேரட்டை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் யூஸ்வலாக ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு பொட்டேட்டோ ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு என்ன வச்சுருக்கீங்களோ அதை வச்சே ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதை நான் இந்த மாதிரி டூத் பிக் வச்சுருக்கேன். அந்த டூத் பிக்கில் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நான் இன்சர்ட் பண்ணிக்கிறேன் உள்ளார. இந்த மாதிரி நீங்கள் வச்சு செஞ்சிங்கனாக்கா உங்களுக்கு குவான்டிட்டி நிறையா போட்டு எடுக்கலாம் ஒரே டைமில். உங்கள்கிட்ட டூத் பிக் இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக கூட எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். இப்போது நான் இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நிறையாவே நான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த ரெசிபி கிட்டத்தட்ட பொட்டேட்டோ ட்விஸ்டர் மாதிரி தான், பட் ஈஸியான மெத்தடில் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஒன் கப்புக்கு நான் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். ஒரு அரை கப்புக்கு மைதா எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா சில் வாட்டராக எடுத்துக்கோங்க. நான் ஃப்ரிட்ஜ் வாட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட ஃப்ரிட்ஜ் வாட்டர் இல்லைனாக்கா ஆர்டினரி வாட்டர் கூட நல்லா சில்லுன்னு எடுத்துக்கோங்க. இதை நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காலாம் இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு தண்ணியாக உங்களால் கரைக்க முடியுமோ அந்தளவுக்கு தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரெடி பண்ணிட்டேன். இதில் நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க டூத் பிக்கில் மாட்டி வச்சுருக்க அந்த கேரட்டை நான் எடுத்துக்கிறேன். இப்போ அது மேலே லைட்டாக கொஞ்சமாக ஒரு கோட்டிங் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு சும்மா மேலாப்பில் தெளிச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி மேலாப்பில் தூவிட்டு இதை கொண்டு போய் நீங்கள் அந்த டிப் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கோட் ஆகும் மேலே. அதனால தான் மேலே சும்மா லைட்டாக நீங்கள் தூவி விட்டுக்கோங்க அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு. அப்போது இந்த மாதிரி நம்ம ஊற்றும்போது உங்களுக்கு நல்லாவே கோட் ஆகும். எனக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்கும். அட் the same time நான் ஊற்றிருக்க அந்த வாட்டர் வந்து மேலேயும் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கணும் நீங்கள் கரைச்சி எடுக்கிறப்ப. இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் ஆல்ரெடி எண்ணெயை நான் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் போட்டு நான் பொரித்து எடுக்க போகிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டு எடுங்க. உங்களுக்கு கரெக்டாக வரும். ஈவனாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். உங்களுக்கு தெரியும் என்னோடது டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்கும். அட் the same time மேலே ஒரு கோட் தெரியும். அந்த மாதிரி தான் நீங்கள் கரைச்சி எடுத்துக்கணும். இப்போது நீங்கள் ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரே பேட்ச்லேயே நிறையா போட்டிருக்கேன். அதனால தான் டூத் பிக் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஆயிலும் நல்லா சேவ் ஆகும்.
இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கனாக்கா எல்லாருமே கிட்ஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. நீங்கள் இதை சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம், இல்லை அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம வீட்லேயே கிட்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னாக்கா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அவ்வளோதான், ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் சட்டுன்னு ஒரு டீ போடுற ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இதை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே ஈஸியான இன்க்ரீடியன்ட் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போது நான் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்ததுக்கப்புறமும் அது மேலே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் கொஞ்சமாக உப்பும் போட்டு நான் குலுக்கி விட்டுக்கிட்டேன். ஆல்ரெடி நீங்கள் உப்பு சேர்த்துருப்பீங்க, அதனால் கரெக்டான அளவு சேர்த்துக்கோங்க. தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பெருங்காயத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.